மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய இந்திய திருநாட்டின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோவில் உண்டியலில் காசை போடாதீர்கள், அர்ச்சகர் தட்டில் போடுங்கள் என்று சமீப காலமாக கூறி வருகிறார். ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே மிக பெரும் பகுத்தறிவாளர் குடும்பத்தைச் சார்ந்த தமிழகத்தின் முதல்வர் அவர்களின் துணைவியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் எந்த கோயிலுக்கு சென்றாலும் அவருக்கு சிறப்பான அழைப்பு கொடுத்து அர்ச்சகர்கள் வரவேற்கின்றனர். இதற்கு காரணம் அவர்கள் தட்டில் அவர் அதிகமாக போடுவதே காரணம். மிக பெரும் பகுத்தறிவாளரான தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் சிறந்த உண்மையான பகுத்தறிவாளராக இருப்பதனால் தம் துணைவியார் அவர்கள் ஆன்மீகவாதியாக கோயில்களுக்கு செல்வதை அவர் தடுக்கவில்லை. பகுத்தறிவு என்பது என்னவென்றால், ஒன்றை பற்றி கூறும்பொழுது அது சரியானதானா, அது எவ்வளவு தூரம் சரி என்று ஆழ்ந்து சிந்தித்து ஒரு முடிவுக்கு வருதலே ஆகும். அந்த முடிவுக்கு அவர் வந்த பின்பும் அந்த கருத்தை பற்றி அவர் மற்றவர்கள் எடுத்து கூறினாலும் அதை அவர்கள் மீது திணிக்க மாட்டார்கள். நீ எனது கருத்தை நன்கு சிந்தித்து நீயே ஒரு முடிவெடு என்பதே பகுத்தறிவாகும். நான் கூறியது சரியென்றால் நீ ஏற்றுக்கொள், இல்லாவிட்டால் நீ உன் விருப்பப்படி நீ உனக்கு இதில் நாட்டமில்லை, நீங்கள் கூறுவது சரியாக இருந்தாலும் எனக்கு இதில் அதிக நாட்டமில்லை, நான் என் விருப்பப்படியும் செயல்படுகிறேன் என் என்று செயல்பட்டாலும் அவர்கள் மீது தனது கருத்தை திணிக்க மாட்டார்கள். பகுத்தறிவு சர்வாதிகாரம் அல்ல. அவர் ஒரு விருப்பப்படி அவர்கள் சிந்தித்து முடிவு எடுத்து அதன்படி நடப்பதுதான் பகுத்தறிவாகும். அதன்படி நமது தமிழக முதல்வர் மிகச்சிறந்த பகுத்தறிவாளராக இருப்பதனால் தனது கருத்தை தனது கொள்கையை அவர் துணைவியார் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் அவர் மீது திணித்து நீ இப்படி தான் நடக்க வேண்டும் என்று சர்வாதிகாரமாக இல்லாமல் அவர் விருப்பப்படியே அவர் கடவுளை வழிபட செல்வதை அவர் தடுக்கவில்லை.
மிக பெரும் பகுத்தறிவாளர் குடும்பத்தில் இருந்து தமிழகத்தின் முதல்வர் துணைவியார் அவர்கள் ஆன்மீகவாதியாக இருப்பது நமது தமிழக முதல்வர் அவர்களின் சிறந்த பகுத்தறிவு கொள்கையே ஆகும். சு. மோகன சுகுமார், அறிவியல் கண்டுபிடிப்பாளர்.